விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் என் எம் கிருஷ்ணராஜ் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியபடி ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலம் புறப்பட்டது. எம்ஜிஆர் திருவுருவ படம் பொறித்த வாகனம் முன் செல்ல மேளதாளம் முழங்கியவாறு புறப்பட்ட ஊர்வலம் காந்தி சிலை, தெற்கு காவல் நிலையம், எல்ஐசி அலுவலகம், காந்தி கலைமன்றம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக அம்மா உணவகம் எதிரே நிறைவடைந்தது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் எஸ் என் பாபுராஜ், நகர செயலாளர்கள் பரமசிவம், துரைமுருகேசன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் குருசாமி, நவரத்னம், அழகாபுரியான் மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள் பொன்ராஜ் பாண்டியன், அங்குதுரை பாண்டியன் மற்றும் மாவட்ட கழக இணைச் செயலாளர் அழகுராணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.